Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 24/3/2019 ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? பங்குனி மாதம் 10ஆம் நாள். இன்று காலை 11:53 வரை சித்த யோகம். இன்று இரவு 1:48 வரை சதுர்த்தி. பங்குனி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதி. பங்குனி தேய்பிறை சதுர்த்தி திதி சிரார்த்த திதி தவச திதி, சரிங்களா? இன்று பகல் மணி 11:53 வரை சுவாதி. பிறகு விசாக நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று மதியம் 12:21 முதல் 1:51 வரை யமகண்டம். மாலை 3:21 முதல் 4:51 வரை குளிகை காலம். மாலை 4:51 முதல் 6:21 வரை ராகு காலம். பொதுவாக 4:30 6 ராகு காலங்கிறது ஞாயிற்றுக்கிழமையில் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த சூரிய உதயம் 21 நிமிஷம் இருக்குது தஞ்சை IST time படி. அதனால் 6:21 மணி வரைக்கும் தான் ராகு காலம். 21 நிமிஷம் கழித்து தான் எந்த வேலையும் செய்யணுங்க. எங்கேயாவது ஊர் பிரயாணம் போகிறதா இருந்தாலும் 6 மணி ஆகிடுச்சின்னு கிளம்புனோம்னா 21 நிமிஷம் இருக்குது, ஜாக்கிரதை, சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, துலாத்தில் சந்திரன். விடிய காலையில் 5:48 வரைக்கும் இருக்குது துலாத்தில், சரிங்களா? மறுநாள் 5:48 காலையில் வரைக்கும், ராத்திரி ஃபுல்லாக இருந்து காலையில் 5:48 வரைக்கும் சந்திரன் அங்கே தான் இருக்கார். அடுத்தபடியாக தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். இன்றைய நாள் வந்து சங்கடஹர சதுர்த்தி, சரிங்களா? சங்கடத்தை வந்து ஹரம் பண்ணக்கூடிய நாள், அதனால் சங்கடஹர சதுர்த்தி. இன்றைக்கி பாருங்கள், பிள்ளையார் விநாயகர் தரிசனம் செய்கிறது, முருகன் தரிசனம், இது மாதிரி சிறப்பு நாள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு கடவுளான சாய்பாபா, ராகவேந்தர், தட்சிணாமூர்த்தி இவைகளையும் தரிசனம் செய்து வந்தால் இன்றைக்கி சிறப்பான பலன் இருக்கும், சரிங்களா? அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம்.
மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி வெட்டி அலைச்சல் தான். எந்த வேலைக்கு போனாலும் ஒரு வேலையும் நடக்காது. தேவையில்லாமல் வேலை இன்றைக்கி நடக்குதுங்க. சரிங்களா? மத்தியானத்துக்கு மேலே போராடி அலைஞ்சி திரிஞ்சு காரியத்தை சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, வெற்றி காண்பீங்க. அசாத்திய துணிச்சல் தான். சகோதர வகையில் பாதிப்பு ஏற்படுதுங்க. காது சம்பந்தமான சிறு உபாதை ஏற்படுது. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தாங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, உடனே தண்ட செலவும் வருது. கையில் வாங்கினா பையில் போடலைங்கிற கதை தான். சரிங்களா? குடும்பத்தில் பாருங்கள், சிறு சிறு சலசலப்பு வருது. சும்மா இருந்தாலும் வீட்டுக்காரங்க இருக்கிறாங்களா, 2ல் ராகு வந்ததுலேருந்து பாருங்கள், ஏதாவது சூடான வாட்டரை உபயோகப்படுத்துகிறோம், அதை குறைக்கணுங்க. அப்படி தான் இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? புத்திர வகையிலையும் கவலை வருது. ஜீவனம் தொழில் சிறப்பாக இருக்குதுங்க. அதனால் இன்றைக்கி ஒன்றும் நல்ல நாள் தான். இந்த வகையில் தான் நமக்கு கொஞ்சம் சிரமம். அதனால் சூடாக பேசுகிறத தவிர்த்துடுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலே ராகு. ராசி அதிபதி போய் 9ல் இருந்து சனியோட பார்வை வாங்கிறது கொஞ்சம் நல்லது இல்லைங்க. ஏன்னா உடல் ரீதியாக ஏதாவது சங்கடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவ்வளோ உடல், ஏன்னா ராசியில் ராகு, ராசி அதிபதி போய் சனி பார்வை பார்க்குது. அப்படிங்கும்போது உடலில் வந்து கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. இன்றைக்கி மதியம் வர குழப்பந்தான், ஒரு வேலையும் நடக்காது. பணம் வர்றதுக்கு ஏற்பாடு ஆகுது, மகிழ்ச்சி வருது, துணிவு வருது, ஆபரணம் வாங்கிறதுக்கு, தங்க ஆபரணம் வாங்கிறதுக்கு திட்டம் வருது. சரிங்களா? யோஜனைலாம் நல்ல பிரமாதமாக இருக்குங்க. பிரயாணத்தால், நண்பர்களால், வீட்டுக்காரவங்களால் சங்கடம் வருதுங்க. இன்றைக்கி என்ன இருந்தாலும் பாதகஸ்தானத்தில் போய், மிதுனத்துக்கு பாதகஸ்தானத்தில் போய் 3 பாவ கிரகங்கள் இருக்குது. மனைவியால் கஷ்டம், புத்திர வகையால் சிரமம், வீட்டுக்காரவங்க மருத்துவ செலவு, இது மாதிரி உபாதைகள்லாம் நடக்க தாங்க செய்யும். அதனால் மெதுவாக இன்றைக்கி தள்ளுங்க இந்த நாளை. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், 12ல் ராகு. கால் பாதத்தில் ஏதாவது ஏற்பட்டு உங்களுக்கு நசில் பீடை ஏதாவது வருங்க. ஏதாவது இந்த ராகு 12ல் இருக்கிற வரைக்கும் எதனாச்சும் சிறு சிறு உபாதைகள் வரும். வீண் செலவு வருது. உத்தியோகத்து தொழிலில் சிறு பிரச்சனை ஏற்படுது. தொழில் ஆரம்பிக்கலாங்கிற எண்ணம் வருது. சரிங்களா? வெளிநாடு போகிறவங்களுக்கு திட்டம் வருது. வெளிநாடு போகிறது சக்ஸஸ் ஆகுது, வெற்றி ஆகுது.
அங்கேருந்து வர்றவங்க ரிட்டர்ன் வர்றது இப்போ நல்லா சந்தோஷமாக வரலாம், அந்த மாதிரி இருக்குது. புத்திர வகையில் சங்கடம் தாங்க. சரிங்களா? செலவு தான். மற்றபடி கணவன் மனைவி வகையில் மகிழ்ச்சி ஏற்படுதுங்க. மற்றபடி வாகனத்துலேயும் கொஞ்சம் அதிகமாக செலவு தாங்க வரும். சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் சூரியன் 8ல் மறைஞ்சிட்டார். 7ல் போய் புதன் சுக்கிரன் இருக்கிறார். இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, வெற்றி வருது, பிரயாணத்துக்கு திட்டம் வருது, தங்க ஆபரணம், காது ஆபரணம் சேருது. புத்திர வகையில் அதிகமாக செலவு வருதுங்க. என்ன செலவு வந்தாலும் மகிழ்ச்சியான செலவு தானேங்க. அதனால் நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்க, சந்தோஷமாக தான் இருக்குது. பொதுவாக இன்றைக்கி எல்லா வகையிலையும் வெற்றியான நாள் தாங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், உங்கள் திறமையெல்லாம் மூட்டை கட்டி வச்சிடணும். இன்றைக்கி ஒரு பாய்ச்சாவும் பலிக்காது உங்கள் பாய்ச்சா. சரிங்களா? எல்லாம் வீட்டுக்காரவங்க கை தான் ஓங்குது. இன்றைக்கி சிவனை நினச்சிக்கிட்டு சிவனேன்னு இருங்க. இன்றைக்கி ஒன்றும் சரியில்லை. சரிங்களா? இந்த நாளை சிரிச்சுக்கிட்டே அப்படியே மெதுவாக தள்ளுங்க. கன்னிராசிக்கு இது ஒரு நல்ல நாள் இல்லை. சரிங்களா? அடுத்தபடியாக துலா ராசி. துலா ராசிக்கு பாருங்கள், நம்ம பேச்சு இன்றைக்கி எடுபடாது. சகோதர வகையும் சரியில்லை, தைரியமே போச்சு, கவலை தான். மதியானத்துக்கு மேலே பாருங்கள், கொஞ்சம் மனசு தேறுது, பிரச்சனை ஏற்பட்டு விலகுதுங்க. என்ன இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்தையும் அடக்கி வாசிங்க இன்றைக்கி. சரிங்களா? தெய்வ சிந்தனையோடு இன்றைக்கி தள்ளுங்க. இன்றைக்கி அப்படி ஒரு சிறப்பான நாள் இல்லை, ஓய்வு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் 7ல் இருக்கிறார். கணவன் மனைவி சுமூகமாக ஒற்றுமையாக இருக்கிறாங்க. நண்பர்களால் நன்மை. வீட்டுக்காரங்க கை ஓங்குது. 2ல் குரு வந்ததுலேருந்து குழப்பம் பரவாயில்ல குடும்பம், ஆனால் குழப்பம் இருக்குது. ஏன்னா கேது 2ல் இருக்கிறார் பாருங்கள், தடுமாறுது. சனியும் கேதும் 2ல் இருக்கிறது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். மற்றபடி குரு வந்ததுலேருந்து தனம் தானியம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைங்கிறான். குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. இது வந்து டெம்பரரியாக வர்றாரு, ஒரு 65 நாள் இருக்கிறார். மறுபடியும் பாருங்கள், விருச்சிக ராசிக்கு வந்து அக்டோபர் மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே ஒரு வருஷம் இருப்பார். அதிலேருந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் 7.5 சனியை விட்ட மாதிரி அதுலேருந்து யோகம் ஆரம்பிச்சிருதுங்க. தொடர்ந்து 2023 வரைக்கும் யோகம். சரிங்களா? இன்றைக்கி வந்து செலவு தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்றபடி நல்ல நாளுங்க, தைரியமாக இருக்கலாம். அடுத்தபடியாக தனுசு ராசிங்க.
தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசியில் சனி, கேது, குரு எல்லாம் இருக்கார். ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கார். ரொம்ப இந்த சனி பகவான் வந்து ரொம்ப நம்மளை போட்டு சோம்பேறித்தனம் கொடுக்குறார். சரிங்களா? தப்பு தப்பாக யோஜனை வருது. அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. உடம்புல வேறு ஏதாவது அலர்ஜி மாதிரி உபாதை இன்றைக்கி வருதுங்க. ஃப்ரெண்ட்ஸால் தொல்லை தாங்க, வீட்டுக்காரவங்களாலையும் தொல்லை தான். சங்கடம் ஏற்படும், உஷாராக இருங்க. எதாக இருந்தாலும் மறந்து போயிடுதுங்க. ஜென்மகுரு பொருள் அளிக்கும், மறதி ஏற்படும், காணா போகும். அந்த மாதிரி வந்து ஜென்மத்தில் குரு வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. இருந்தாலும் ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக வந்து குறைக்கும். அதாவது ஆட்சி பெற்றதுனால தண்ட செலவுகள் வந்து பெரிய லெவலில் வராது, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வரும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு வெளிநாட்டு பிரயாணம் ரெடி ஆகிடுச்சுங்க. வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாத்துலேயும் வெற்றி. இழந்த சொத்துக்களை மீண்டும் நம்ம அடைய போகிறோம். அற்புதமான நாளுங்க. சரிங்களா? சுபகாரியம், சுப செலவுகள், புது வாகனம் வாங்க யோசனை, வீடு கட்டிடம் மனை நம்மளுக்கு வந்து சேருது. அது மாதிரி ஒரு நல்ல நாளுங்க. பெரிய கடன், கேட்காத கடன் பேங்க்கில் வாங்கி சின்ன சின்ன கடன்லாம் ஒழிக்கிறதுக்கு எண்ணம் வருதுங்க. அது நடைபெறும். இன்றைக்கி மகரத்துக்கு ஒரு நல்ல நாளுங்க. அடுத்தபடியாக கும்பம். கும்பத்துக்கு பாருங்கள், 2ல் சூரியன். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். அவர் சில சங்கடங்களை கொடுப்பார். குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்துவார், சூடான பேச்சை வரவழைப்பார். அதெல்லாம் ஜாக்கிரதையாக டீல் பண்ணுங்க. அடுத்தபடியாக ராசியில் வந்து புதனும் சுக்கிரனும் சேர்ந்து சனி பார்வை வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கால் வலி கொஞ்சம் வரும், காலில் கொஞ்சம் கவனிங்க. மற்றபடி மகிழ்ச்சியான நாளுங்க. இருந்தாலும் 2ல் சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி நல்ல நாளுங்க. அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், 2 நாளாக மனசே சரியில்லை, கவலை தான். ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்காரங்கள்ட்டெல்லாம் சங்கடம்தான். எப்படியோ சமாளிக்கிறோம். சரிங்களா? 3ல் செவ்வாய் இருந்து துணிச்சலாக வருது. அந்த துணிச்சல் எதுக்கு வருது? கஷ்டம் அனுபவிக்க தான் வருது. சரிங்களா? எனவே இன்றைக்கி மெதுவாக ஓய்வு எடுத்துக்கோங்க. தெய்வ சிந்தனையோடு இந்த சந்திராஷ்டம நாளை தள்ளிடுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.